Hi all, welcome to our channel Durgilifestyle. இன்றைக்கி vlogல வந்துட்டு pattani pulao தான் பார்க்க போகிறோம். ஸ்கூலுக்காக ரெடி பண்ணுறேன். ஸோ அப்படியே ஒரு vlog எடுத்துடலான்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா pattani, அதுக்கப்புறமா தேங்காய் பால் வந்துட்டு எடுத்திருக்கேன் ஒரு கப்பு, அதுக்கப்புறம் நெய், பட்டை, லவங்கம், புதினா, அவ்வளோதான். ஸ்பைசிக்கு வந்துட்டு பச்சை மிளகா வந்து நம்ம எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். ஸோ குக்கரில் வந்து எண்ணெயும் நெய்யும் நான் வந்து ஆட் பண்ணிக்கலாம் தாளிப்புக்கு. ஸோ தாளிப்புக்கு வந்துட்டு நெய் ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணுறோன்றதுனால. ஸோ வந்துட்டு ஆனியன், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி vlog எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன். ஸ்கூலுக்கு வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு நான் வெஜிடபிள்ஸ் போட்டு தான் வந்துட்டு குழந்தைங்களுக்காக ஃப்ரைட் ரைஸோ இல்லை pulao நான் செஞ்சு கொடுப்பேன். ஸோ pattani மட்டும், அதனால் அம்மா வந்து கொஞ்சம் pattani கொடுத்துருந்தாங்களா, ஸோ கொஞ்சம் நிறையவே இருந்தது. நம்ம வந்து pulao செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. தொக்கு மாதிரி செஞ்சோம் அப்படின்னா வேஸ்ட் பண்ணிவிடுவோம், சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு pulao செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே வந்துட்டு இப்போது வதக்கினதுக்கப்புறம் வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா விரட்டி விட்டுக்கோங்க. இது வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த pattani pulao. நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். நான் ஆஃபீஸ்க்கு செஞ்சு எடுத்துகிட்டு போனேன், எல்லாருமே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. நார்மலாக குழம்புலையோ தொக்குலையோ நம்ம வந்து pattani போட்டு கொடுத்தோம் அப்படின்னா பசங்க அப்படியே ஒதுக்கி எடுத்து வச்சு பொறுக்கி வச்சிருவானுங்க. கரெக்டாக வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்குமே பிடிக்கும். ஸோ பிரியாணி, இந்த வெரைட்டி ரைஸ்லாம் வந்துட்டு பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் செஞ்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்துட்டு நல்லா திக்காக எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். 2-3 வந்துட்டு திக்காக எடுத்துக்கிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ லைட்டாக உப்பு ஆட் பண்ணி அரிசியுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே நான் வந்துட்டு தண்ணி கணக்கு எப்படி வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் முக்குற அளவுக்கு வந்துட்டு தண்ணி இருந்தால் போதுன்ற அளவுக்கு நான் மைண்ட் செட்டில் வந்து தண்ணி வச்சுருவேன். ஸோ எனக்கு வழக்கத்துக்கு போல் வந்துட்டு ரொம்பவே அழகாக வந்துருச்சு ரைஸு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரைஸ் வந்து உடையாமல் அழகாக சூப்பராக நல்லா பல பல பலன்னு வந்திருந்தது. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இதை நீங்களுமே ட்ரை பண்ணி உங்களோட கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Durgilifestyle நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata, bye.